வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா மீண்டும் தொடர் சரிவில் காணப்படுது. இது கடும் சரிவாக இல்லை மிக கடுமையான சரிவாக மாறதுக்கான வாய்ப்புகள் ஏதாவது இருக்கா அப்படிங்கிறத பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் நூற்றி நாற்பத்தி ரெண்டு ரூபாய் தொண்ணூறு பைசாவும், பத்து கிராம் ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி மூணு ரூபாய் இருபது பைசாவாக இருக்க விலை நூறு கிராமுக்கு பதிலாக ஒரு கிலோ ஒரு லட்சத்து நாற்பத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரமா இருக்கு. ஒரு கிராமுக்கு பத்து பைசாவும் ஒரு கிலோவுக்கு நூறு ரூபாய் மீண்டும் இன்னைக்கு சரிஞ்சு காணப்படுற விலை. இருபத்தி நான்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் நம்மளுக்கு பதினோராயிரத்து நூற்றி முப்பத்தி ஏழாவும், அரை பவுன் நாற்பத்தி நான்காயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தெட்டாவும், சவரன் எண்பத்தி ஒன்பதாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாக காணப்படுற விலை. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பண்ணல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. கடந்த மூன்று நாட்களில் அரை பவுனுக்கு நூற்றி இருபத்தாறும் சவரனுக்கு இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு ரூபாய் சரிஞ்சு காணப்படுற வேலையில இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலையானது பத்தாயிரத்து இரநூத்தி ஒன்பதா ஒரு கிராம், அரை பவுனோட விலை நாற்பதாயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஆறாம், சவரன் எண்பத்தி ஓராயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ரெண்டா காணப்படுறதில்ல. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பண்ணல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. அரை பவுனுக்கு நூற்றி இருபத்தி நாலும் சவரனுக்கு இரநூத்தி நாற்பத்தெட்டு ரூபாய் கடந்த மூன்று நாட்களில் தொடர் சரிவில் காணப்படவில்லை. இது மேற்கொண்டு த தொடர்ந்து சரிவதற்கான வாய்ப்புகளை அமெரிக்க பங்குச்சந்தையானது நமக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகுதுங்கிறது இன்னொரு முக்கியமான விஷயமா இங்கே பார்க்கப்படுது.